உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களை வானத்து அரசன் மற்றும் வானத்து அரசி என செல்லமாக அழைப்பார்கள். boeing நிறுவனத்தின் 747 வகை விமானத்தை வானத்து அரசி என செல்லமாக அழைப்பதுண்டு. இது பயணிகள் விமானமாகவும் பொருட்களை ஏற்றும் cargo விமானமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி ஒரு விமானம்தான் இலங்கைக்கு வருகை தந்தது. ருமேனியா நாட்டிற்கு சொந்தமான ரோம் cargo நிறுவனத்தின் 747 விமானம் இலங்கையில் தரையிறங்கியது. சுமார் 1,24,000 கிலோ கிராம் பாரத்தை சுமக்கக்கூடிய இந்த இராட்சத விமானம் சீன நாட்டில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்து இங்குள்ள பொருட்களையும் ஏற்றிக்கொண்டு uganda நாட்டிற்கு புறப்பட்டது. எமது நாட்டிற்கு எமிரேட்ஸ் அண்ட் கட்டார் நாட்டிடம் உள்ள வானத்து அரசன் என வர்ணிக்கப்படும் A380 ரக விமானம் வருகை தந்துள்ளது. அதுபோல தற்போது வானத்து அரசியும் வந்து சென்றுள்ளாள். இதுபோல விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த மற்றுமொரு தகவலுடன் அடுத்த வீடியோவை எதிர்பாருங்கள். தொடர்ந்து பார்வையிட எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.